அடிக்கிற வெயிலுக்கு காலையில் வந்து இட்லி வேறு எந்த டிஃபன் ஐட்டமும் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. பழையது சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால் நைட்டே நான் வந்து அதுக்காக தனியாக சாப்பாடு வடித்து வச்சுட்டேன். எல்லாருக்குமே இன்றைக்கி மார்னிங் பழையது தான் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே சாப்பாடு வடித்து வச்சு தயிர் உரம் ஊற்றி வச்சேன். காலையில் எந்திரிச்சு அந்த சாப்பாடை கரைச்சிட்டு அதில் தயிரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எல்லாருக்கும் பழையது தான் கொடுத்தேன். இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதுனால நானும் அம்மா ரெண்டு பேருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் என் பொண்ணுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மட்டும் பழையதும் மீன் குழம்பும், நாங்கள் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் வச்சுன்னு சாப்பிட்டோம். யாரெல்லாம் பழையது மீன் குழம்பு விரும்பி சாப்பிடுவீங்க, யாரெல்லாம் பழையது வெங்காயம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அந்த தயிர் ஊற்றி கரைச்சப்புறம் அந்த தண்ணியே குடிக்கிறதுக்கு அமிர்தம் மாதிரி இருந்துச்சு. காலையில் ஃப்ரெஷ்ஷாக அந்த பழைய இது குடிச்சிட்ட அப்புறம் தான் வயிறு குளு குளுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஹேர் கட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் கூட அமிச்சா அவர் முடியே அப்படியே முன்னாடி அப்படியே விட்டுட்டு தான் கட் பண்ணி கூப்பிட்டு வராரு. அதனால இந்த தடவை நானே போய் கிட்ட இருந்து ஒட்டை கட் பண்ணி கூப்பிட்டு வந்தேன். அவர் சைடில் ரெண்டு கோடு போட சொன்னார். அதனால அந்த கோடு போட்டு கூட்டிகிட்டு வந்தோம். வந்து அவருக்கு ஹேர் வாஷ் பண்ணிட்டு பசிக்குதுன்னா அதனால மாதுளம்பழம் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்கு. அவன் பாருங்க, நான் வீடியோ எடுக்கும்போது நான் பேசுகிற மாதிரி அவ்வளோ க்யூட்டாக பேசுகிறான்.
அந்த வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
எங்கே சார் கிளம்புறீங்க?
ம், நான் டியூஷன் போகிறேன்.
எந்த டியூஷன் போகிறீங்க?
ஹிந்தி டியூஷன்.
ஹிந்தி டியூஷன் போகிறீங்களா? சரி பாய். போகலாமா?
ம், கிளம்பலாம்.
கிளம்பலாமா? என் பையனை இந்த சம்மர் ஹாலிடேஸ் ஃபுல்லாக ஹிந்தி டியூஷன் சேர்த்துருக்கேன். த்ரீ டு ஃபைவ் வந்து டியூஷன் டைமிங்கு. மதியத்தில் கூப்பிட்டு போய் விட்டுட்டு வ ஃபைவ் ஓ கிளாக் கூப்பிட்டு வந்துடுவேன். அந்த த்ரீ டு ஃபைவ் வந்து எனக்கு ரெஸ்ட்டு. நாங்கள் ஹிந்தி டியூஷன் போயிட்டு வரோம். டாட்டா, பாய் பாய்.